Delta சொந்தங்களே வணக்கம். நான் உங்கள் நந்தா. இது உங்கள் சாலை காற்று யூடியூப் சேனல். ஸோ இன்றைக்கி வீடியோவில் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்றது சர்ப்ரைஸ் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நத்தம்பண்ணை பைபாஸில் வந்து இப்போதைக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இந்த இதில் வந்து லெஃப்ட் சைடு போனால் புதுக்கோட்டை, ரைட் சைடு போனால் வந்து திருச்சி. அந்த பைபாஸில் தான் இப்போ போயிட்டுருக்கோம். டெல்டா சொந்தங்களே, நீங்கள் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ பாருங்கள். கூடவே பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்றத கொடுத்துட்டீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து வரும். அதேமாரி லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு வந்து கண்டினியூஸாக சப்போர்ட் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம திருச்சியோட ஹைவே தாங்க. இது நேஷ்னல் ஹைவே தான். இது ரொம்பவே டிராஃபிக்காக தான் இருக்கும். நம்ம அதில் போகும்போது கொஞ்சம் பார்த்து ரொம்ப கவனமாக தான் போகணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி நம்மளோட சொந்தங்கள் அனைவரும் கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டு வண்டியை ஓட்டுங்க. ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டாதீங்க. ஸோ அதுதான் சேஃப்டி. காற்று ஓவராக இருக்குங்க இந்த பக்கம். இந்த வீடியோவில் எப்படி வருதுன்னு தெரில. ஸோ ஃபுல்லாக நான் க்ளோஸ் பண்ணி தான் வீடியோ எடுக்கிறேன். இருந்தாலும் வரத்துக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது அந்த சத்தம். இது வந்து சிப்காட் இண்டஸ்ட்ரி புதுக்கோட்டை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புதுக்கோட்டை ரோட்டில் புதுக்கோட்டையிலேருந்து திருச்சி போகிற அந்த ஒரு பாதையில் தான் போயிட்டுருக்கோம். இதில் நிறைய பஸ்ஸஸும் போகும், லாரி, காரு எல்லாமே அதிகமாக போகுங்க. நம்ம இன்றைக்கி போக போகிற டெஸ்டினேஷன் பார்த்தீங்கன்னா நான் இப்போ இருக்க இந்த கரண்ட் லொக்கேஷன்லேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 17 கிலோமீட்டர்ஸ் வரும்னு நினைக்கிறேன். பாருங்கள் டிராஃபிக் எப்படி இருக்குன்னு. வண்டி வந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு சின்ன கால் பேசிட்டு வந்துடுறேன்.
A few moments later.
Delta சொந்தங்களே, நம்ம பார்த்தீங்கன்னா இப்போது இந்த திருச்சி டு புதுக்கோட்டை பைபாஸில், ஐ மீன் நேஷனல் ஹைவேல தான் போயிட்டுருக்கோம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெயில் அடிக்குதுங்க இன்றைக்கி இந்த பக்கம். தொடர்ந்து மழை மேகங்கள் இப்படியே ஓடிடுச்சு ரொம்ப நாளாக. அதுக்கப்புறம் இப்போ தான் வெயில் வந்து வந்திருக்கு. பாருங்கள், அந்த மழையோட விளைவு தான் இங்கே தண்ணி கிடக்கு இந்த பக்கம் ஃபுல்லாக. பெட்ரோல் பங்க்லேயே வந்து எந்த பெட்ரோல் சொந்தங்களே நல்லாயிருக்கும். நம்ம வண்டி டூ வீலர் யூஸ் பண்ணுறோம், ருட்டீனாக யூஸ் பண்ணுறோம், ஒரு நாளைக்கு ஒரு மினிமம் ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் ஓட்டுறோம் அப்படின்ற பட்சத்தில் எந்த பெட்ரோல் போட்டால் நல்லாயிருக்கும்? ஹெச்பி, பாரத்து, இது மாதிரி எந்த பெட்ரோல் வந்து நம்ம போடலாம்? ஸோ எது பெட்டராக ரிசல்ட்டு கிடைக்கும்? அதேமாரி சேம் வே நம்ம இன்ஜினையும் அஃபெக்ட் பண்ணக்கூடாது, அதிக நேரம் அதே மைலேஜ் தரணும் அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தா எந்த பெட்ரோல் போடலாம்? ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்டில் கீழே சொல்லுங்கள். இதுமாதிரி வண்டியில் நம்ம சைடு ஏறும்போது ஃபஸ்ட்டு பின்னாடி வண்டி வருதான்னு சொல்லிட்டு மிரரில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏறிட்டு அகைன் நம்ம லெஃப்ட் எடுக்கும்போது இண்டிகேட்டரை போட்டுடணும். இண்டிகேட்டரை போட்டு லெஃப்ட் எடுத்தோம் அப்படின்னா இது மாதிரி ஹைவேஸில் நம்மளுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். ஸோ I think இதில் தான் நம்ம லெஃப்ட்டு கட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதில் தான் லெஃப்ட்டு கட் பண்ணுவோம் கரெக்டு. இதில் நம்ம லெஃப்ட்டு போகலாம். ஃபஸ்ட்டு இண்டிகேட்டர் போட்டுருவோம். இந்த பாதையில் நான் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஞாபகத்தில் தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து மேப்பு யூஸ் பண்ணாமல் போன ஞாபகத்தில் போகிறேன். இதுதான் கரெக்டுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் வாங்க. ஸோ எங்கே போக போகிறோன்றதை இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹில்ஸு, பாறைகள் இது மாதிரி தான் அதிகமாக இருந்தது. நான் இதுக்கு முன்னாடி விசிட் பண்ணும்போது இந்த பாறையெல்லாம் அழித்து பார்த்தீங்கன்னா இந்த டைல்ஸு, கிரானைட்ஸு, அந்த இது மாதிரி வந்து நிறையா இங்கே இந்த பக்கம் வேலை ஆகிட்டுருக்கு. குவாரி ரைட், குவாரி வந்து இந்த பக்கம் நிறைய இருக்குதுன்னு தான் நினைக்கிறேன். பாருங்கள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும்.
ஃபுல்லாக அது மாதிரி தான் இருக்குது. ப்ளூ மெட்டல்ஸ்னு போட்டிருக்காங்க. இதுக்கு பேர் வந்து ப்ளூ மெட்டல்ஸ்னு வச்சுருக்காங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமுமே இதுதான். இந்த எம்சாண்டு இதெல்லாம் வந்து எடுக்கிறாங்க. அன்னை க்ரஷர். எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கம் ஃபுல்லாக பாறைகள் தான் இருந்திருக்கும். இங்கே பாருங்கள், உடச்சி போட்டிருக்காங்க பாருங்கள், பாறையெல்லாம் தெரியுதா? இதெல்லாம் மலையாக இருந்ததை பாறையாக உடச்சி என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல்லாக க்ரஷரு இது மாதிரி ஃபுல்லாக மாற்றிட்டாங்க. இந்த லாரியெல்லாம் வந்து அதில் போகக்கூடிய ஒன்று தான். இந்த ரோட்டில் பாருங்கள், வண்டியே ஓட்ட முடியல. ஃபஸ்ட்டு ஃபுல்லாக தூசி தான் அடிக்குது. இந்த பாறையோட தூசி, பாறையை அறுத்தாக்கா அந்த வேஸ்ட்டு வரும்ல, ஸோ அதோட தூசி வந்து நிறையா அடிக்குது. கல் பாருங்கள், ஃபுல்லாக அதுதான். இந்த இன்னொரு லாரி போகுது. இது மாதிரி நிறைய லாரிகள் வந்து இதுக்கு தான் போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த இடம்லாம் ஃபுல்லாக மழை இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. ஸோ மலைப்பகுதிகளை தான் ஃபுல்லாக உடச்சி காலி பண்ணிட்டாங்க. இந்த ரோடு பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் ஏற்றிட்டு போகக்கூடிய லாரி தான் நிறைய போயிட்டுருக்கு. பாருங்க, தூரத்தில் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த மலையெல்லாம் காலி. மலையோடு விட்டாங்களா, அதுக்கு கீழே மலையை வந்து தரமட்டம் வரைக்கும் அரிச்சு எடுத்துட்டாங்க. சரி ஓகே, விட்டுற வேண்டியது தானே. அது கீழே பூமியில் எவ்வளோ தூரத்துக்கு இருக்கோ அது வரைக்கும் நோண்டுறாங்க குழியாக, கிணறு மாதிரி வந்துடுது அது ஆக்சுவலாக. அந்த அளவுக்கு கீழே வரைக்கும் நோண்டி எடுத்துடுறாங்க. இந்த மாதிரி மலைகள்லாம் வந்து அறுத்து எரிஞ்சதுனால தான் பார்த்திங்கன்னா நம்ம மலைகள் இல்லாமல் இருக்கோம். மழை மீன்ஸு ரெயின் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது இந்த பக்கம்லாம். ஸோ அதேமாதிரி சீசனல் சேஞ்சஸும் நிறையா வருது. எங்கே பார்த்தாலும் இந்த குவாரி தாங்க.
ஒரே ஒரு வயலில் மட்டும் விவசாயம் பண்ணியிருக்காங்க எனக்குள்ள, மற்ற எல்லாமே தரிசு. ஸோ டெல்டா சொந்தங்கள் இன்றைக்கி தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்றத சேமே பார்த்தீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா டெல்டாவில் இருக்கக்கூடிய ஒரு மோட்டோலாக் சேனல்னால் அது நம்ம சேனல் மட்டும்தான். இது மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர். ஸோ டெல்டா சொந்தங்களே, காற்று இன்றைக்கி ஓவராகவே இருக்குங்க அந்த பக்கம் ஃபுல்லாக. எப்பா நல்ல பள்ளம். இந்த இடத்துல போன தடவை வந்தப்பே சைடெலாம் வெட்டிக்கிட்டு இருந்தாங்க, இன்னும் வெட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆஹா, ஏதோ நோண்டுறாங்க போச்சு. இந்த ரோடு ரொம்ப மோசம். ஏன்னா வெறும் லாரிங்களாக போகிறதுனால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடி வாங்கிடுச்சு இந்த ரோடு. ஃபுல்லாக அடி வாங்கிடுச்சு. வெறும் இந்த பாறை மண் தாங்க இருக்குது. வண்டியெல்லாம் போகும்போது பார்த்து போகணும், இல்லைன்னா கண்டிப்பாக சறுக்கி விட்டு விழுக வேண்டியதான். அந்த கண்டிஷனில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு இருக்குது. ஃபுல்லாக டேமேஜ், சுத்தர ஓட்டம்ல வண்டி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்பா எப்பா இதில் போகிறதுக்கு பேசாமல் நடந்து போயிடுவோமா, இறங்கி தள்ளிக்கிட்டு ஓட்டுறதுக்கு பதிலாக. அப்படி தாங்க இருக்குது. எம்மா எம்மா விட்டு ஆட்டி படைக்குதுன்னு சொல்லுவாங்களே, அது இதுவாக தான் இருக்குமோ. நம்ம அப்படியும் ஓரத்தில் தான் போய்கிட்டு இருக்கோம். நடு சென்டர்லலாம் ரொம்ப மோசம், இதுக்கு மேலே கிடக்கு. ஓரத்துலேயே இந்த கதி.
இடுப்பு வலியே வந்துடும் போலங்க, இடுப்பு வலியே வந்துடும் போல் இருக்கு, பேக் பெயின் வந்துடும் போல் இதில் ஓட்டினோன்னா. அந்தளவுக்கு ரொம்ப மோசமாக தான் இருக்குது. எம்மாடியோ, ஸ்லோவாக தான் போகிறேன் கடைசியில், இதுக்கு மேலே ஸ்லோவாக போக முடியாது. எப்பா இன்னும் எவ்வளோ தூரம் போக போகுதுன்னு தெரியலையே இந்த ரோடு. போகிறப்போ இந்த ரோடை முடிகிறப்போ ஒரு டாக்டரை பார்த்துட்டு தான் போகணும் போல், அந்தளவுக்கு இருக்குது. அம்மாடியோ.